வந்து அமர்ந்த நாளிலிருந்து இவனால் ஒழுங்காக அதிகாலை வேளையில் தவம் கூட ஏற்ற முடியா நிலையில்தான் இவன் இருக்கின்றான், இன்றும் இருக்கின்றான். ஆனால் எவ்வாறு ஆசிகள் வருகின்றது? சிவமகா வாலை சித்தனை சரணடைந்த நிலையினால் அவன் கொடுக்கும் தவ ஆற்றலினால் ஆசிகள் உள்ளிருந்து வருகின்றன. இவ்வாறு வெறும் சரணாகதி மட்டும் தாருங்கள் ஐயா, அனைத்தும் தானாக நடக்கும் என்று யாம் தலைவனாய் தில்லைவாழ் அம்பலன் வந்து உரைக்கின்றோம். நூலானது வந்து அமர்கின்ற வேளையில் ஒவ்வொருவன் சரீரத்திற்குள்ளும் சென்று அதன் பணியை ஆற்றத் தொடங்கும். அது எப்பொழுது வெளிவர வேண்டும் என்று எம் அகத்தியன் சிவமகா வாலை சித்தனும் முடிவெடுக்கின்ற வேளையில் அது எவ்வித மாற்று வேற்று சஞ்சல நிலைகள் அச்சீடனை அந்நூல் தாங்கிய சீடனை மூடியிருந்தாலும், எவ்வாறு இவ்வாளனை அவ்வப்பொழுது வினைகள் வந்து சூழ்ந்தாலும் சிவம் உரைக்க வேண்டும், அகத்தியன் உரைக்க வேண்டும், சிவமகா வாலை சித்தன் உரைக்க வேண்டும், இவன் அன்னை உரைக்க வேண்டும், வாளை உரைக்க வேண்டும் என்றால் இவன் தடுத்தாலும் அது முடிகின்றதா? சீறி வெளியில் வருகின்றோம் அல்லவா? இதுபோல் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் முழு வளர்ச்சி நிலையை எட்டும் வேலை எதுவென்று எவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை என்று யாம் சிவம் உரைக்கின்றோம். அது தானாக அந்நிலை எவ்வாறு வர வேண்டும் என்று அந்த காலம் குறிக்கப்பட்டதோ உணர்த்துகின்றோம். ஒவ்வொரு சீடர்களுக்கும் இனி வருகின்ற நூல் தாங்க போகின்ற சீடர்களுக்கு யாம் சிவம் உரைக்கின்றோம். ஒவ்வொருவருக்குள்ளும் இன்று இச்சிவ சபை நோக்கி வராத நூல் தாங்க போகின்ற சீடர்கள், இச்சிவ சபை பற்றி கூட தெரியாத சீடர்களுக்குள் நூல்தனை நாங்கள் அமிழ்த்தி உள்ளுக்குள் புகுத்தி வைத்திருக்கின்றோம். அவர்கள் அகத்தியனுடைய அப்பறைசாற்று நிலையில் இருக்கின்ற வார்த்தைகளை கேட்கின்ற பொழுது அந்நூல் சிறிதளவு அதனுடைய எல்லைதனை சுருக்கி உள்ளுக்குள் ஞானம் அதை உள்புகுத்தும். பின்பு அதை காண காண நூல் அவர்களுக்குள்ளே வளர்ந்து கொண்டு சிறிதளவு முழுவதும் வெளிப்படாத நிலையில் இச்சிவ சபையில் வந்து கோபூஜை காண்பர். கோபூஜையினால் வினைகள் அகலப்படும். நூலுக்கு இருக்கும் அருள் காப்பானது வலுவடைந்து இங்கு ஆசானை வந்து சரணடைகின்ற வேளையில் அந்நூலானது பீரிட்டு வெளியில் கிளம்பிவிடும். அவ்வளவுதான். மிக மிக எளிது. நூல் தாங்குவது ஒன்றும் அவ்வளவு சிரமமான விஷயம் அல்ல. சரணாகதி இருந்தால் எவனும் நூல் தாங்கலாம். எந்நொடியிலும் நூலானது உள்ளிருந்து வெளிவரும். காத்திருங்கள், அனைவரும் சரணாகதியோடு காத்திருங்கள். ஆங்காங்கு நூல்கள் எரிமலை எவ்வாறு திடீர் திடீர் என்று அக்னியை வெளியில் விடுகின்றதோ அதேபோல் நூலுக்குள் இருந்து அருள் ஞான அக்னி உரைகள் அவ்வப்பொழுது அங்கங்கு வெளிப்படும். பீரிட்டு கிளம்பும் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் அமைதியாக ஆங்காங்கு அமர்ந்திருக்கின்றன. ஒவ்வொன்றும் நேரம் வருகின்ற வேளையில் எவரும் எதிர்பார்க்காத ஆற்றலின் மூலமாக ஒவ்வொன்றும் ஆசி உரைக்கத் தொடங்கும் என்று யாம் சிவம் நல்லாசிதனை வழங்கி அகமகிழ்வோடு நூல் தாங்கிய சீடர்களுக்கும் நூல் தாங்கப் போகின்ற சீடர்களுக்கும் இவ்வளர் நிலை நூலுக்கும் யாம் சிவம் நல்லாசிதனை வழங்கி இந்நூல்களையெல்லாம் தன் குழந்தைகளாக பாவித்து பக்குவமாய் வளர்த்தெடுக்கின்ற எம் சிவமகா வாலை சித்தனுக்கு யாம் சிவம் நல்லாசிதனை வழங்கி உம்மோடு இணைந்து இச்சிவசபைதனை பாதுகாத்து வழி நடத்த இயல்பு நிலையில் உமக்கு துணையாயிருக்கும் உம் இல்லத்தில் இருக்கும் இணையாலும் உம் மழலைகளுக்கும் யாம் நல்லாசிதனை வழங்கி உம்மை நாடுகின்ற சீடர்கள் சரணாகதியோடு எவர் நாடுகின்றாரோ அவருடைய வினைகளை அறுக்கின்ற ஆசிதனையும் யாம் சிவம் நல் ஆசிகளாய் சிவமகா வாலை சித்தனுடைய ஆசியில் இருந்து யாம் வழங்குகின்றோம் சிவம் அகமகிழ்வோடு. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா.
ஓம் நமச்சிவாய. சிவாய நமக. சிவாய நமக. பேரன்பு கொண்ட பெரும் ஆற்றல் கொண்ட உயர் பிரபஞ்ச ரூபனாம் சித்தனை, ஆதி சித்தனை, அற்புத சித்தனை, அருள்ஞான சிவஞான சிவசபையில் அமர்ந்தவனை, எம்பெருமானை, சிவபெருமானை திருவடி பணிந்து திருத்தாள் பணிகிறோம். சிவாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.